மார்க்சிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் சூரியனுக்கு தெரியும் நம்ம கட்டிட வைப்பனே வரணும் கேட்கும் போது தராதவனுக்கு அடிக்கிற பாவிகள்

பார்த்த மதிப்பவன மிதிச்சு ஓட வீடு ஸ்டாலின் குரல் எங்கிருந்தோ வரும் சங்கிகள பொங்கி பொகைய வீடு ஸ்டாலின் குரல் நான் முதல் അണ്ണാ േറ്റും കലഞ്ഞർ പേറ്റും കലും എട്ടത്തി സ്ഥാനിന്റ மாநிலத்தை கெடுத்த அதிமுக மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள் மக்கள் நலனே முக்கியம் செயல்பட்டுக் திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள் மார்க்சிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்